மணிமேகலை ஒரு வரி செய்திகள் பார்க்கலாம். மணிமேகலையை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் இயற்பெயர் சாத்தன். சீத்தலை சாத்தனாரின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. மணிமேகலையில் உள்ள மொத்த அடிகள் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகள். மணிமேகலையில் உள்ள காதைகள் மொத்தம் முப்பது. காண்டு பிரிவுகள் கிடையாது. பாவகை நிலைமண்டில ஆசிரியப்பா, சமயம் பௌத்தம், கூலம் தானியம். இளங்கோவடிகள் தந்தமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. யாரை பாராட்டியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கோவலன் மாதவியின் மகள் மணிமேகலை. மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார். மணிமேகலை மறைந்த ஊர் காஞ்சிபுரம். சமயவாதிகளிடம் உண்மை கேட்ட இடம் வஞ்சி. மணிமேகலையை விரும்பிய அரசன் பெயர் உதயகுமாரன். மணிமேகலையின் முற்பிறப்பு கணவன் பெயர் ராகுலன். மணிமேகலையின் முற்பிறப்பு பெயர் லக்குமி. மணிமேகலையின் அமுதசுரபியில் முதன் முதலில் அன்னமிட்டவர் ஆதிரை. முதல் காதை விழாவரைக்காதை, இறுதிக்காதை பவத்திறம் அருக என பாவை நோற்ற காதை. மணிமேகலா தெய்வம் அளித்த வரங்கள் மொத்தம் மூன்று. அது என்னன்னு பார்க்கலாம். பசி அற்றிருக்கவும், விரும்பும் உருவம் எடுக்கவும், வான்வழி செல்லவும். அடுத்தது மணிமேகலை பெரிதும் வலியுறுத்துவது பசிப்பிணி நீக்கம். கந்திற்பாவை அப்படின்னா சக்கரவாள கோட்டத்தில் ஒரு தூணில் வாழும் காவல் தெய்வத்துடைய பெயர் தான் கந்திற்பாவை. அமுத சுரபி முற்பிறவியில் யாரிடம் இருந்தது? ஆபுத்திரன். ஆபுத்திரனுக்கு அமுத சுரபியை வழங்கியவர் சிந்தாதேவி. மணிமேகலை நூல் முழுவதும் எந்த பாவினால் ஆனது? ஆசிரியப்பா. மணிமேகலை தான் கற்ற வித்தையை பயன்படுத்தி யாராக உருமாறினாள்? காயசண்டிகை. யாரின் உதவியால் மணிமேகலையை அமுத சுரபியை பெறுகிறாள்? தீவதிலகை. மணிமேகலை எந்த தீவில் அமுத சுரபியை கண்டெடுத்தாள்? மணிப்பல்லவம். கோவலனின் குலதெய்வம் மணிமேகலை.
ஆபுத்திரன் வரலாற்றை மணிமேகலைக்குச் சொன்னவர் யார்? அறவண அடிகள். ஆதிரையிடம் முதன் முதலில் பிச்சை பெற அறிவுரை கூறியவர் அறவண அடிகள். புத்த சமய ஆண்துறவி அறவண அடிகள். மணிமேகலை காப்பியம் வலியுறுத்துவது எது? துறவறம். மணிமேகலை எத்தகைய களத்தை ஒத்து இருப்பதால் இரட்டைக் காப்பியம் என்றழைக்கப்படுகிறது? சிலப்பதிகாரம். மணிமேகலையை பின் தொடர்ந்த அரசகுமாரன் உதயகுமாரன். அமுதசுரபி பெற உதவியது தீவதிலகை. ஆதிரையிடம் முதன் முதலில் பெற அழைத்துச் சென்றவர் சாயசண்டிகை. சிலம்பும் மணிமேகலையும் இரட்டைக் காப்பியங்கள். கண்ணகியின் தோழி தேவந்தி. மாதவியின் தோழி வாய்ந்தமாலை. மணிமேகலையின் தோழியாய் அமைந்து நண்பருக்கெல்லாம் ஒரு இலக்கணமாக அமைந்தவள் சுதமதி. காயசண்டிகையின் கணவன் காஞ்சனன். உதயகுமாரனை கொன்றது காஞ்சனன். ஆதிரையின் கணவன் சாதுவன். தமிழின் முதல் சமய பௌத்த காப்பியம் மணிமேகலை. பிற மதங்கள் பழிக்கும் நூல் மணிமேகலை. இரட்டைக் காப்பியத்துள் கிளைக்கதைகள் மிகுந்த நூல் மணிமேகலை. இரட்டைக் காப்பியத்துள் பிறமொழி கலப்பு மிகுந்த நூல் மணிமேகலை. பிறமொழி சொற்களை மிகுதியும் பயன்படுத்திய நூல் மணிமேகலை. கதை தலைவியின் பெயரால் அமைந்த முதல் காப்பியம் மணிமேகலை. தொல்காப்பியர் கூறிய எட்டு அணிகளுடன் மடக்கணி, சிலேடையணி இரண்டையும் பயன்படுத்திய முதல் காப்பியம் மணிமேகலை. திருவள்ளுவரை பொய்யில் புலவன் எனவும் திருக்குறளை பொருளுரை என்றும் முதலில் கூறிய காப்பியம் மணிமேகலை. மணிமேகலையின் வேறு பெயர் மணிமேகலைத் துறவு. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளாகிய மணிமேகலையின் வரலாற்றை கூறுகின்றது மணிமேகலைத் துறவு. சீத்தலை சாத்தனார் யார் முன்னிலையில் இந்நூலை இயற்றினார்? இளங்கோவடிகள்.
சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர் திருச்சி. சீத்தலை சாத்தனார் வாழ்ந்த ஊர் மதுரை. இயல்பீராறு இயல்பு பிளஸ் இரண்டு பிளஸ் ஆறு. மணிமேகலை காப்பியத்தின் வேறு பெயர்கள்: மணிமேகலை துறவு, பசிப்பிணி காப்பியம், முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், பசு போற்றும் காப்பியம். இந்திர விழா இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும். இந்திர விழா மழை வேண்டி எடுக்கப்படும் விழா. முதன் முதலில் இந்திர விழா எடுத்தவன் தூங்கெயில் எறிந்த தொடித்தோட் செம்பியான். மணிமேகலை பெரிதும் வலியுறுத்துவது பசிப்பிணி நீக்கம். அருந்தவர் அறவண அடிகள். ஆயம் தோழியர் கூட்டம். வெகுளல் சினைத்தல். புரைதீர் குற்றம் நீங்கிய. வெஃகல் விரும்புதல். சீபம் ஒழுக்கம்.